ஓம் நமோ வெங்கடேஷாய. வணக்கம். உங்கள் Ramesh ஓமோட ஒய்ஃப் பேசிகிட்டு இருக்கேன். என் பேர் ராஜலக்ஷ்மி. இன்றைக்கி என்ன இன்ஃபர்மேஷன் உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருமலை ஸ்ரீவாரி பல அற்புதங்களை வந்து நிகழ்த்தியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட பல அற்புதங்களை நான் உங்களோட தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டு வரேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு மிக அற்புதமான அதே மாதிரி பக்தி பூர்வமான ஒரு விஷயம் தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, PVRK Prasad அப்படின்றவர் தான் வந்து டிடிடி எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக 1978லேருந்து 1982 வரைக்கும் இருந்தார். அவருடைய பீரியடில் தான் திருமலாவில் வந்து பல டெவலப்மெண்ட் பிளான்ஸ் எல்லாம் அவர் எக்ஸிக்யூட் பண்ணி நல்லா வந்து முன்னுக்கு கொண்டு வந்தார். அதாவது திருமலா மாஸ்டர் பிளான் அப்படின்ற ஒரு ஸ்கீம் மாதிரி வச்சு அதில் பல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து அந்த திருமலாவில் பண்ணிட்டு வந்தார். அப்போது அது மாதிரி அவர் பண்ணிட்டு வர சமயங்களில் அவருக்கே வந்து ஸ்ரீவாரி வந்து பல அற்புதங்களை அவருடைய வாழ்நாளில் வந்து நடத்தியிருக்கிறாரு அப்படின்றதையே அவர் வந்து பல இடத்துல அவர் வந்து சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவர் வந்து திருமலை ஸ்ரீவாரியினுடைய பரம பக்தர். அவருக்கு சில நேரங்களில் பெருமாள் வந்து கனவுல வந்து பல விஷயங்களை சொன்னதாக கூட அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அப்படி அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய அற்புதமான விஷயத்தை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இப்போது நம்ம திருமலை ஸ்ரீவாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி ஃப்ரைடே வந்து அபிஷேகம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது கால காலமாக வந்து அப்படியே பண்ணிட்டு வராங்க. ஃப்ரைடேஸில் வந்து அவருக்கு அபிஷேகம் அப்படின்றது. அந்த அபிஷேகம் எப்படின்னா 1 மணிலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் அபிஷேகம் பண்ணுவாங்க எவ்ரி ஃப்ரைடே. அதில் வந்து குறிப்பிட்ட அபிஷேகம், ரொம்ப விசேஷமான அபிஷேகம் என்னென்னா ஷீரா அபிஷேகம். அந்த ஷீரா அபிஷேகம் அப்படின்றது பால் அபிஷேகம். அப்போ அந்த பீரியடில் பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய பாத்திரத்தை வந்து கோயில் முன்னாடி வச்சுருவாங்க. அதில் பக்தர்கள் வந்து அவங்க கையால் கொண்டு வந்து பாலெல்லாம் அந்த பாத்திரத்தில் ஊற்றின பின்னாடி அதை கருவறைக்கு எடுத்துகிட்டு போய், ஆக்சுவலி அந்த திருமலை டெய்ரி ஃபார்ம்லேருந்தே வந்து டெய்லி நம்மளுக்கு வந்து எவ்ரி ஃப்ரைடேஸ் பெருமாளுக்கு பால் கொண்டு வருவாங்க. அப்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 200 லிட்டர்லேருந்து 250 லிட்டர் வரைக்கும் அந்த பாலில் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுலேயும் இன்னொரு விஷயம் என்னென்னா, சங்குனால தான் அவருக்கு பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. இது கால காலமாக பண்ணிட்டு வராங்க. அப்போ அந்த பீரியடில் பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்தில் கொண்டு வந்து பக்தர்கள்லாம் கொண்டு வந்து அந்த பால் அதில் ஊற்றின பின்னாடி அதை கலெக்ட் பண்ணி கொண்டு போய் கருவறையில் வச்சு அவங்களோட பாலோட சேர்த்து இந்த பக்தர்களுடைய பாலையும் அபிஷேகம் பண்ணிட்டு வருவாங்க. இது காலகாலமாக வர விஷயம். அதே மாதிரி அன்னைக்கு வந்து அந்த அபிஷேகம் பண்ணும்போது பக்தர்கள் அவங்க கையால் கொண்டு வர புனுகு, ஜவ்வாது, சுகந்த திரவியங்கள் அது மாதிரி பொருளெல்லாம் கூட பெருமாளுக்கு அன்னைக்கு வந்து சாத்துறது வந்து பழக்கம். இப்போ பார்த்திங்கன்னா அப்போது திருமலையில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இருக்கிறவங்க அவங்க வந்து அவங்களுடைய ஒய்ஃபோட கண்டிப்பாக வந்து அந்த அபிஷேகத்தில் வந்து பங்கு கொள்வாங்க. அது வந்து அவங்களுக்கு இருக்குது, அந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது. கப்புள்ஸாக தான் உட்காந்து அபிஷேகத்தில் அட்டெண்ட் ஆவாங்க. அந்த மாதிரி அவங்க ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில் வந்து அவரும் அதாவது திரு PVRK Prasad அவர்களும் அவங்களுடைய ஒய்ஃப் கோபிகா அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த மாதிரி அபிஷேகத்தில் பங்கு கொள்ளும்போது ஒவ்வொரு வாரமும் அவங்களுடைய மிஸ்ஸஸ் வந்து நினச்சிப்பாங்களாம், அதாவது இந்த அடுத்த வாரமாவது நான் கொண்டு வந்து என் கையால் பாலை கொண்டு வந்து பெருமாளுக்கு வந்து கொடுக்கணும், அதில் நம்ம கொடுக்குற பாலில் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்றது அந்த அம்மாவோட விருப்பமாக இருந்துச்சு. அந்த அம்மாவும் பெருமாளுக்கு தீவிர பக்தன் தான் சொல்லணும். ஒவ்வொரு வாரமும் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை நிமித்தமாக அவங்களுக்கு இருக்கிற அந்த இதில் வந்து மறந்து போயிடுவாங்க. ஆனால் ஒவ்வொரு வாரமும் அவங்க அட்டெண்ட் ஆவாங்க. ஒவ்வொரு வாரமும் நினச்சிப்பாங்க அடுத்த வாரம் கொண்டு வரணும், அடுத்த வாரம் கொண்டு வரணும். இது பல நாளாக தொடர்ந்துகிட்டே வருது. அப்போது ஒரு சமயம் 1981 பிரம்மோற்சவம் நடந்துட்டு இருக்குது. அந்த பீரியடில் ஒரு ஃப்ரைடே நடுவில் வருது. அப்போது பிரம்மோற்சவம் டைமில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரும் அவங்களுடைய ஒய்ஃபும் அவங்க சார்பாக அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஒரு 5 பேருக்கு வந்து 5 பேருக்கு வந்து கூட அலோவ் பண்ணுவாங்க. அங்கே வந்து மேலே திருமலையிலே காட்டேஜில் இருந்து இந்த பிரம்மோற்சவம் வேலைங்களெல்லாம் பார்க்குறது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு ரொம்ப ஹெவி ஒர்க்காக இருக்கும் இல்லையா? அதனால் அவங்க ஒய்ஃபும் அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அங்கேயே மலையில் காட்டேஜில் தங்கி இந்த பிரம்மோற்சவத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அது மாதிரி ஒரு நடந்துட்டு இருக்கும் போது அந்த 1981 பிரம்மோற்சவம் நடந்துட்டு வருது. அப்போ மத்தியில் ஒரு வெள்ளிக்கிழமை வருது. அந்த வெள்ளிக்கிழமையில அந்த அம்மா வந்து நினச்சிக்கிறாங்க, மலையிலே இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த வாரம் வெள்ளிக்கிழமையாவது பெருமாளுக்கு நம்ம பால் வாங்கி கொடுக்கணும், ஒரு 5 லிட்டர் பால் வாங்கி கொடுக்கணும், அபிஷேகத்துக்கு நம்ம பங்காக இருக்கணும் அப்படின்னு அந்த அம்மா நினைக்கிறாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு ஒரு டென்ஷன், ஏன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இருக்கிறாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து பிரம்மோற்சவம் டைமில் பிஸியாக இருக்கிறாரு. ஏன்னா இப்போ திருமலை பெருமாள் வந்து 4 மாட வீதியில் வந்து உற்சவம் போயிட்டு இருக்கும்போது எவரும் கூட நடந்து போகணும், பல வேலைங்க இருக்கும், ஆஃபீஸ் வேலைங்க இருக்கும். அந்த டென்ஷனில் வந்து நம்ம எங்கே பால் வாங்க முடியாமல் போயிடுமோ, அபிஷேகத்துக்கு கொடுக்க முடியாமல் போயிடுமோன்னு அந்த அம்மா வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்க. அப்போ பெருமாளையும் வேண்டிக்கிறாங்க, கண்டிப்பாக எனக்கு வந்து இந்த வாரம் உனக்கு பால் வாங்கி கொடுக்கணுன்னு இருக்குது, அந்த பாலில் உனக்கு அபிஷேகம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, கண்டிப்பாக இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி அந்த வெள்ளிக்கிழமையும் வருது. அவங்க காலையில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருப்பார் இல்லையா, அவங்க கிட்ட வந்து ஒரு 5 லிட்டர் பாலை வந்து டைரி ஃபார்ம்லேருந்து வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. வாங்கிட்டு வராங்க. அவங்க இருக்கிற காட்டேஜில் அவங்க வைக்கிறாங்க. ஆஸ் யூஷுவல் அவங்க வந்து அந்த அபிஷேகத்துக்கு நேரம் ஆகிட்டதுனால அவங்க ஹஸ்பண்டோட போயிடுறாங்க. அவங்க வந்து கருவறைக்கு உள்ளே போன பின்னாடி அபிஷேகத்துக்கு திரை போட்டிருக்காங்க பெருமாளுக்கு. அவங்க ஆக்சுவலி பார்த்தோம்னா அந்த பால் கொண்டு போகிறதுக்கு அவங்க மறந்துட்டாங்க. அதுதான் அங்கே விஷயம். இப்போ அவங்களுக்கு அது கவனமும் இல்லை, பால் வாங்கி வச்ச கவனமும் இல்லை, கொண்டு வரவும் இல்லையே அப்படின்ற நினைப்பும் அவங்களுக்கு இல்லை. அபிஷேகத்துக்கு ஆஸ் யூஷுவல் அவங்க ஹஸ்பண்டோடு அவங்க உட்காந்துருக்கும் போது பெருமாளுக்கு முன்னாடி இருக்கிற திரை வந்து விலகுது. அபிஷேகத்துக்கான டைம் வருது. ஆனால் அபிஷேகம் ஸ்டார்ட் ஆகலை. என்னன்னு இவங்களுக்கு புரியல. அவங்களுக்குள்ள அந்த பிரதான அர்ச்சகர், அதே மாதிரி ஜீயர், ஆலய பேஷ்கார் இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஏதோ குசு குசுன்னு பேசுகிறாங்க.
என்னன்னு புரியல இவருக்கு. இவர் கம்முன்னு உட்காந்துருக்காரு. கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, உள்ளே அபிஷேகத்துக்காக வச்சுருந்த 2 பாத்திரத்தை வந்து அவங்கெல்லாம் அந்த ஆலய சிப்பந்திங்கெல்லாம் கொண்டு வந்து வெளியில் வச்சிடுறாங்க. திருப்பி ஒரு 10-15 நிமிஷம் கழித்து திருப்பி வெளியிலேருந்து திருப்பி 2 பாத்திரம் கருவறைக்குள்ளே போகுது. திருப்பி ஸ்க்ரீன் போட்டுடுறாங்க. திருப்பியும் அவங்க அதே மாதிரி லேட் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா திருமலையில் வந்து எல்லாமே ரொம்ப பிளான்டாக நடக்கும். ஒரு உற்சவமாக இருந்தாலும் சரி, அபிஷேகமாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் கண்டிப்பாக இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி அந்த விஷயங்களை வந்து செக் பண்ணுவாங்க எல்லாருமே. அப்படி செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி வந்து நேரம் கடத்துகிறாங்க, ஏன் அபிஷேகம் ஸ்டார்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி இவருக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. அவர் வந்து அந்த அர்ச்சகரை கூப்பிட்டு கேட்குறாரு, ஏன் இன்னும் அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கீங்க, டைம் ஆகுது இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகத்துக்கு ஒரு 100லேருந்து 130 பேர் வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. இப்போ சாதாரண பொதுமக்கள் கூட உள்ளே உட்காந்து அந்த அளவு எவ்வளவு பிடிக்குதோ அந்த இடம் அது வரைக்கும் உட்காந்து பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அப்போ அந்த பீரியடில் அவங்க உட்காந்துருக்க பக்தர்கள்லாம் வெயிட் பண்ணுறாங்க, ஏன் அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணான்னா அது கொஞ்ச நேரத்தில் அபிஷேகம் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கொஞ்ச நேரம் கழித்து திருப்பியும் அவங்க வந்து ஒரு 15 நிமிஷம் கழித்து திருப்பி வெளியிலையும் சுற்றுறாங்க, உள்ளே சுற்றுறாங்க. திருப்பி அந்த பாத்திரங்களை கொண்டு வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. அப்புறம் திரை விலகுது, அபிஷேகம்லாம் நடந்து முடியுது. அபிஷேகம் நடக்கும்போது கரெக்டாக அந்த ஷீராபிஷேகம், அதாவது பால் அபிஷேகம் பண்ணும்போது தான் PVRK Prasad அவங்களுடைய ஒய்ஃப்க்கு வந்து கவனம் வருது. பால் கொண்டு வரலன்றது கவனம் வருது. ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட அவங்க அந்த சமயத்தில் சொல்லலை. அப்புறம் பார்த்திங்கன்னா 3 சங்கில் எடுத்து ஊற்றுற அளவுக்கு தான் பாலே இருந்திருக்கு அந்த அபிஷேகத்தில். இவருக்கு புரியல, குறைஞ்சது 200லேருந்து 250 லிட்டர் வந்து பால் இருக்கணும் அபிஷேகத்துக்கு, ஏன் இந்த வாட்டி 3 சங்கில் அபிஷேகம் முடிச்சிட்டாங்களே அப்படின்னு இவருக்கு ஒரு குழப்பம் வருது. அபிஷேகமெல்லாம் முடிஞ்சு ஆராதனையெல்லாம் முடிஞ்சு எல்லாரும் வெளியில் வந்துடுறாங்க. இவருக்கு ரொம்ப கோவம் வருது, ஏன் பால் வந்து கம்மியாக இன்னைக்கு பால் அபிஷேகம் நடத்துறீங்க ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரதான அர்ச்சகரை கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன நடந்தது, காலதாமதமும் நடந்தது, அதே மாதிரி அபிஷேகத்துக்கு உண்டான பாலும் கம்மியாக இருந்திருக்கு, 3 சங்கில் ஊற்றின பால் அளவுக்கு தான் நீங்கள் அபிஷேகம் பண்ணீங்க, என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் ஒரு சின்ன குழப்பத்தோடு அந்த அர்ச்சகர் சொல்கிறாரு, இல்லை இந்த மாதிரி டெய்ரி ஃபார்ம்லேருந்து காலையில் அபிஷேகத்துக்கு கொண்டு வந்த பால் வந்து 2 பெரிய பாத்திரத்தில் கொண்டு வந்து வச்சாங்க. பார்த்தாங்கன்னா உள்ளே கொண்டு வந்து அபிஷேகத்துக்கு பண்ணலான்னு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த பால் வந்து கெட்டு போயிருந்தது. சரி, திரும்பவும் என்ன பண்ணுவோம், அதை எப்படி இப்போ அபிஷேகம் பண்ணுறதுன்னு வெளியில் அமுச்சிட்டு அங்கே இருக்கிற ஒரு அவங்க காட்டேஜ்லேருந்து ஏதோ அரேஞ்ச் பண்ணி அந்த பாலை கொண்டு வந்து திருப்பி ரீப்ளேஸ் பண்ணோம். அந்த பாலும் கெட்டு போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல சுவாமி, அதனால் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அப்புறம் கடைசியில் உங்களுடைய அசிஸ்டண்ட்டு தான் இந்த மாதிரி சொன்னார், அம்மா வந்து பால் வாங்கி வச்சாங்க நம்ம டைரி ஃபார்ம்லேருந்து, அது மறந்துட்டு வந்துட்டாங்க, காட்டேஜில் தான் இருக்குது, நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்ட்டு அவர் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. இது ஆக்சுவலி நீங்கள் வாங்கி வச்சுருந்த பால் மறந்து போன அந்த பாலை தான் இப்போ நம்ம அபிஷேகமாக பண்ணோம் அப்படின்னும் போது திரு PVRK Prasad அவங்க ஒய்ஃப் கோபிகாவுக்கு ரொம்ப பக்தி மயமாய் ஆனந்த கண்ணீரில் தெளிச்சு போகிறாங்க. என்ன அப்படின்னா அவங்களுக்கு அந்த பால் கொண்டு வந்த விஷயம் வந்து தெரியாது. ஏன்னா பக்தர்கள்லாம் இருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது அவங்களுக்கே புதுசாக இருந்ததுனால என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஸோ அதனால் அர்ச்சகர்களுக்கும் அந்த விஷயத்தை வெளியில் கம்யூனிகேட் பண்ண முடியல, திரு PVRK பிரசாத்துக்கும் அது புரியல. இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே அவங்க ரொம்ப பக்திமயமாக ரொம்ப ரொம்ப இது பண்ணி போகிறாங்க, ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போகிறாங்க.
பெருமாள் கிட்ட அவங்க வேண்டுதலாக தான் வச்சாங்க, இந்த அபிஷேகம் வந்து நான் கொண்டு வர பாலில் வந்து கலந்துக்கணும், பங்கு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாருன்னா, இந்த பால் கெட்டு போன விஷயம் தெரிஞ்ச உடனே அவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. எப்படி ஒரு வந்து இது மாதிரி ஒரு அஜாக்கிரதை நிகழும், அபிஷேகத்துக்கு கொண்டு வர பால் எப்படி கெட்டு போகும் அப்படின்னு சொல்லி அந்த டெய்ரி ஃபார்ம் சூப்பரண்டன்ட்டை கூப்பிட்டு ரொம்ப கோவமாக கடிஞ்சு பேசி சஸ்பெண்ட் பண்ணிடுறாரு. சஸ்பெண்ட் பண்ண பின்னாடி அப்புறம் கொஞ்ச நேரம் ஆஸ்வாசனப்படுத்த பின்னாடி இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்ச பின்னாடி காட்டேஜ்லேருந்து அந்த காட்டேஜ்லேருந்து கொண்டு வந்த பாலும் டெய்ரி ஃபார்ம்லேருந்து கொண்டு வந்த பால் தான். அந்த சிப்பந்தி வந்து சொல்கிறாரு, நான் டெய்ரி ஃபார்ம்லேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன், அந்த 5 லிட்டர் பாலை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. இதை கேட்டவுடனே அந்த அம்மாவுக்கு வந்து விஷயம் புரியுது, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு. நான் வந்து வேணுனதை கடவுள் நான் திருப்பியும் மறந்துட்டேன், அவரை வந்து அந்த பால் அபிஷேகம் பண்ணிக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த பால் எப்போவுமே கெட்டு போகாத பால் வந்து அப்போ கெட்டு போன மாதிரி அவங்களுக்கு வந்து உணர்றாங்க. அப்புறம் இதுக்கான கொஷின் வந்து அவரே போட்டுக்கிறாரு, இது யார் மேலே தப்பு, டெய்ரி ஃபார்ம் சூப்பரண்ட் பண்ணதா தப்பு, இல்லை எதனால் இப்படி நிகழ்ந்தது அப்படின்னு அவருக்குள்ளேயே ஒரு கொஷின் பண்ணும்போது அவருக்கு ஒரு குரல் வந்து சொல்கிற மாதிரி இருக்குது, இல்லை சூப்பரண்ட் மேலே தப்பு கிடையாது, இது வந்து இந்த மாதிரி இந்த விஷயம் இப்படி நடக்கணும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி நடந்த மாதிரி அவருக்கு வந்து ஒரு தெளிவு வருது. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த சூப்பரண்டன்ட்டை கூப்பிட்டு அவருடைய சஸ்பென்ஷனை வந்து ரிவோக் பண்ணுறாரு. அது அந்த கேள்வி வந்து என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது அந்த அம்மாவோட பிரார்த்தனையை பெருமாள் நிறைவேற்றுறதுக்காக வேண்டி தான் அந்த பால் வந்து கெட்டு போன மாதிரியும், அவங்க கொண்டு வந்து வச்சு மறந்து போன அந்த 5 லிட்டர் பாலில் அன்றைக்கி பூர்த்தியாக அபிஷேகம் நடந்த மாதிரியும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. அதனால் அவர் மேலே நம்ம எவ்வளோ பக்தியோடு நம்ம வேண்டுறோமோ அதை வந்து கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது இந்த ஒரு நிகழ்வுனால நம்மளுக்கு எல்லாம் உணர்த்தி இருக்கிறாரு. இது மாதிரி பல விஷயங்கள் உங்களோட நான் தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.